கி.வீரமணி ஆசிரியராக உள்ள விடுதலை பத்திரிகையின் புதிய அயோக்கியத்தனம் ஒன்றை பார்ப்போம். தொடர்ந்து காணொலியை காணுமுன் நம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். உங்கள் ஆதரவு நமக்கு ஊக்கமளித்து இன்னும் நம் பங்களிப்பை சிறப்பாக செய்ய உதவும். நன்றி. இனி காணொலி. செய்திகளை திரித்து வெளியிடக்கூடாது என்பது ஒருவன் பத்திரிகையாசிரியராக பதவியேற்கும்போது தன்னளவில் மண்டை மூளைக்குள் எடுத்து கொள்ள வேண்டிய உறுதிமொழி. ஆனால் கி.வீரமணி விடுதலைக்கு ஆசிரியராகி அறுபது ஆண்டுகளாகியும் அந்த உறுதிமொழியை இன்னும் எடுத்து கொள்ளவில்லை போலும். அதனால் தான் செய்தியை திரித்து வெளியிடுவதில் கெட்டிக்காரனாக இருக்கிறார் கி.வீரமணி. இருக்கப்போகிற சிறிய காலத்திற்குள்ளாவது அறிவு தேறினால் யோக்கியனாக போய்ச் சேர்ந்தோம் என பெருமை கொள்ளலாம். யோக்கியத்தனத்தில் கெட்டிக்காரத்தனமாய் இருந்தால் தான் பெருமை. பித்தலாட்டத்தில் கெட்டிக்காரனாய் இருந்தால் அவன் ஒன்னாம் நம்பர் பிராடு. அமெரிக்காவில் சட்ட விரோதமாய் குடியேறியவர்கள் வெளியேற்றப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் எந்த நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் பாரபட்சமின்றி வெளியேற்றப்படுகிறார்கள். இந்த விஷயத்திலும் தி க காரன் தன் அயோக்கியதனமான ஈனப்புத்தியை காட்டத்தவறவில்லை. சட்ட விரோதமாக வெளியேற்றப்படுகிற சம்பவத்தை நேர்மையாக எழுதுகிற துப்பில்லாத ஆசிரியர் கி. வீரமணியின் பத்திரிகை பார்ப்பனர்களின் புதிய சதி அன்று மும்பையில் அடக்குமுறை இன்று அமெரிக்காவில் ஆதிக்கம் என்கிற தலைப்பில் பதினைந்து பிப்ரவரி இருபத்தைந்து நாள் விடுதலை ஞாயிறு மலரில் வன்மத்துடன் எழுதியுள்ளது. ஈ வெ ராமசாமியின் புத்தியில் சிந்திப்பவன் வன்மமும் வக்கிரமுமில்லாமல் எழுதினால் தானே ஆச்சரியம். தன் புத்தி எவ்வளவு அயோக்கியத்தனம் நிரம்பியது என திராவிடத்தானே சொல்லாமல் சொல்லுகிறான். அமெரிக்க அரசின் அதிகார வர்க்கத்தில் உள்ளவர்களை கைக்குள் போட்டுக்கொண்டு தற்போது மீண்டும் ஒரு விளையாட்டை பார்ப்பனர்கள் துவங்கி உள்ளனர். முன்பு தமிழ்நாட்டில் இருந்து மும்பைக்கு வேலைக்காக இடம் பெயர்ந்த தமிழர்களை ஹிந்துத்துவ அமைப்புகள் அடித்து துரத்திய பின்னணியில் பார்ப்பனக் கூட்டம் இருந்ததாக மும்பை தமிழர்கள் இன்றும் பேசிக்கொள்வார்கள். காரணம் அன்று தாக்கப்பட்ட தமிழர்கள் அனைவருமே தாராவி என்னும் குடிசைப்பகுதியில் இருந்தவர்கள். அதற்கு அருகே மாதுங்கா என்ற பகுதியில் வசிக்கும் தமிழ் பார்ப்பனர்கள் அங்கும் கோவில்களை ஆக்கிரமித்து தங்களுக்கு எந்த ஒரு தொந்தரவும் இல்லாமல் சந்தியாவந்தனம் பூஜை புனஸ்காரம் செய்து செய்து கொண்டு வசதியாக உழைக்காமலேயே வயிறு வளர்த்து வந்தனர். சிங்கப்பூர் மலேசியா மற்றும் வளைகுடா நாடுகளில் ஏற்கெனவே தமிழர்கள் கோலோச்சியதால் அங்கே பிழைக்கச் சென்ற பார்ப்பனர்களுக்கு தமிழர்களை ஒட்டியே வேலை பார்க்கும் ஒருவித சுழல் ஏற்பட்டது.
இதனால் அவர்கள் சமீப காலமாக சூத்திர பஞ்சமர்கள் என்று கருதப்படும் பார்ப்பனரல்லாதோர் அதிக அளவில் அமெரிக்காவில் குடியேறுவதும், கொஞ்ச கொஞ்சமாக நாட்டில் நலிந்தவர்களுக்கு வழங்கப்படுகிற இட ஒதுக்கீட்டைப் போல் அமெரிக்காவில் இனச் சிறுபான்மையினருக்கான இட ஒதுக்கீடான அஃபர்மேட்டிவ் ஆக்ஷன் ஐ சாப்பிடுவதில் பார்ப்பனர்களுக்கு போட்டியாக பார்ப்பனரல்லாதோர் வந்து விட்டதும், அமெரிக்க அதிகார மையங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக நுழைய ஆரம்பித்ததும் பார்ப்பனர்களுக்கு பதட்டத்தை ஏற்படுத்தி இருக்கும். இவர்களை எப்படியாவது கட்டங்கட்டி அனுப்பி விட வேண்டும் என்றளவில் நம்ம சூத்திரர் களை அங்குள்ள வெள்ளையினத்தவர்களிடம் காட்டிக் கொடுக்கிறார்களோ என்று தோன்றுகிறது என எழுதி உள்ளது. இம்மாதிரி செய்திகளை வெளியிடுகிற கி.வீரமணி உட்பட ஏனைய தி. க. வினரையும் மடையன்கள் என தைகிரியமாக சொல்லலாம். பயப்பட வேண்டியதில்லை. மடையன் என விமர்சிப்பது அதிகப்படியான வார்த்தை பிரயோகம் என்றாலும் அவ்வாறு பேச ஈ வெ ராமசாமி தான் கற்றுத் தருகிறார். மடையன் என்கிற சொல்லுக்கு எவனெல்லாம் தகுதியானவனாக இருக்கிறானோ அவனையெல்லாம் மடையன் என சொல்லலாமாம். இதை நாம் சொல்லவில்லை. விடுதலையே சொல்கிறது. மடையனைப் பற்றி விடுதலை என்ன சொல்கிறது என பார்த்துவிட்டு அமெரிக்காவின் சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்றப்படும் விவகாரத்தை பார்ப்போம். பதினைந்து பிப்ரவரி இருபத்தைந்து நாள் விடுதலையில் மடையன்கள் பற்றி மனித வாழ்வின் பெருமை எது? தந்தை பெரியாரின் நூல் அறிமுகம் என்கிற தலைப்பில் வந்த கட்டுரையில் கூறப்பட்டிருந்ததாவது. பார்ப்பனர்கிட்ட ஒரு மடையன் வந்து தந்தை பெரியார் மடையன் என்ற சொல்லைத்தான் பயன்படுத்தியிருக்கிறார். நான் மாற்ற விரும்பவில்லை. அவர் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் அவ்வளவு சரியானது திதி கொடுக்கிறான் என வெண்ணிலா மகேந்திரன் என்பவர் குறிப்பிடுகிறார். அவர்கள் பார்வைக்கு தமிழர்கள் மடையன்கள் என்றால், நம் பார்வைக்கு செய்திகளை திரிக்கிற திராவிடத்தானை, விடுதலை பத்திரிகைக்காரனை மடையன் என சொன்னால் அதிலெந்த பாதகமுமில்லை. நாம் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் அவ்வளவு சரியானது என்கிற இறுமாப்பு ஈவெராமசாமியை விட நமக்கு அதிகமுண்டு. மும்பையில் சிவசேனா அமைப்பு தமிழர்களை ஏன் அடித்து விரட்டியது? திராவிடத்தான் வட இந்தியர்களுக்கெதிராக போராட்டத்தை துவக்கினான். திராவிடத்தானை பார்த்து சிவசேனாவும் பிரித்தாளுகிற புத்தியை கை கொண்டு விரட்டியடித்தது. இந்த உண்மையை சொல்லுகிற அறிவற்ற கும்பல் செய்திகளை திரித்து வெளியிடாவிட்டால் தானே ஆச்சரியம். தமிழகம் வட இந்தியர்களின் வேட்டைக்காடா என கேட்டு, சென்ற அ. தி. மு. க ஆட்சியில் தமிழர்களை தூண்டிவிட்டு குள்ளநரித்தனம் செய்துவிட்டு, ஆட்சி மாறியதும் அடக்க ஒடுக்கமாய் இருக்கும் கயவாளித்தனம் தானே தி. க. வின் யோக்கியதை. அதே யோக்கியதை, அதே செய்தி மோசடி அறிவுடன் தான் அமெரிக்க சட்டவிரோத குடியேறிகள் வெளியேற்றப்படும் விஷயத்தை அணுகுகிறான் மடையன்.
விடுதலை பத்திரிகையாளனுக்கு, அமெரிக்கா யாரையெல்லாம் ஏன் சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் என அடையாளம் கண்டு நாட்டைவிட்டு வெளியேற்றுகிறது என தெரிந்திருந்தால், செய்தியை திரித்து வெளியிடுகிற அயோக்கியத்தனத்தை செய்வானா? சட்டவிரோதமாக குடியேறியவர்கள் பார்ப்பனர்களாக இருந்தால் வெளியேற்ற மாட்டார்களா? சூத்திரர்களாக இருந்தால் தான் வெளியேற்றுவார்களா என ஈரோட்டு கண்ணாடி வீரமணி, அமெரிக்காவிலிருக்கும் தம் பெயர்த்தியான வி. அன்புராஜ் மகளான கவின் அன்புராஜிடம் கேட்டு தெரிந்து கொண்டு, உலக அறிவை வளர்த்து கொள்ளலாம். நாம் சொன்னால் தான் ஈ. வெ. ராமசாமியின் புத்தியில் சிந்திக்கிற கி. வீரமணியின் மண்டை மூளையில் எதுவும் ஏறாது. மகன் வழிப்பெயர்த்தி சொன்னால் ஏறாதா? ஏறும். ஆனால், அப்போதும் அறிவு வந்து செய்தியை திரித்து வெளியிடுகிற ஈனத்தனத்தை கைவிட மாட்டார். காரணம் பிறவிக்குணம் சுடுகாடு மட்டும்.